श्रीगुरुभ्यो नमः। हरिः ஓம். ஓம் கௌரீமிமாய சலிலானி தக்ஷத்யேகபதி த்விபதி சா சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பபூவிஷி சகஸ்ரா அக்ஷரா பரமே व्योमन्. ஓம் மயூராதிரூಢம் மகாவாக்கியகூಢம் மனோஹாரிதேகம் மகச்சித்ததேகம் மயி தேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம். यथाभ्यस्तरङ्गालयं याति तुङ्गास्तथैवापरः सन्निधौ सेवतामे इति वोर्मि पङ्क्तिर्मृणां दर्शयन्तं सदा भावये हृत्सरोते गुहन्तम्. சிவா திருச்சிற்றம்பலம். ஆனை முகமும் ஐந்து கரமும் பரந்த மார்பும் பருத்த தொந்தியும் கருத்த மேனியும் என் கருத்தினுள் இருப்பவனும் மேன்மைகள் பலதரும் மேலிலைப்பட்டி மென்னப்ப சுவாமியின் திருத்தாள் பணிவோமே. சிவா திருச்சிற்றம்பலம். என் குருநாதரின் பாதகமலங்களை வணங்கி இந்த உரையை நான் தொடங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சுப்பிரமணிய அஷ்டோத்திர சதநாமாவளி. சுப்பிரமணியரோட 108 நாமாவளிகள். அதில் முன்னாடியே நம்ம சிந்திச்சிருக்கோம். 40 வரை முன்னாடியே சிந்திச்சிருக்கோம். இப்போ வந்து 41லேருந்து 55 வரை சிந்திக்க போகிறோம். ஓம் பாவகாத்மஜாய நமஹ. அக்னியில் பிறந்தவர், அதாவது சுவாமியின் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த அக்னியில் பிறந்தவர். ஓம் ஜிரும்பாய நமஹ. வியாபித்திருப்பவர், அதாவது எங்கும் நிறைந்திருப்பவர். ஓம் பிரஜுரும்பாய நமஹ. உச்சிஷ்டமானவர். ஓம் ஜிரும்பாய நமஹ எங்கும் உச்சிஷ்டமானவர். ஓம் கமலாசன சம்ஸ்துதாய நமஹ. பிரம்மானால் பூஜிக்கப்பட்டவர். ஓம் ஏகவர்ணாய நமஹ ஒரு நிறத்தை கொண்டவர். ஓம் த்விர்ணாய நம ஓம் த்விர்ணாய நமஹ இரண்டு வர்ணத்தை கொண்டவர். ஓம் துவர்ணாய நமஹ மூன்று வர்ணத்தை கொண்டவர். ஓம் சுமனோகராய நமஹ இனிமையானவர். ஓம் சதுர்வர்ணாய நமஹ நான்கு யுகத்தை வர்ணமாக கொண்டவர். ஓம் பஞ்சவர்ணாய நமஹ பஞ்சபூதத்தை வர்ணமாக கொண்டவர். ஓம் பிரஜாபதயே நமஹ பிரஜைகளுக்கு தலைவனாக இருப்பவர். ஓம் அக்னிகர்ப்பாய நமஹ. ஓம் மகர்பதையே நமஹ கதிரவனுக்கு தலைவராக இருப்பவர். ஓம் அக்னிகர்ப்பாய நமஹ அக்னியில் பிறந்தவர். ஓம் ஷமீகர்ப்பாய நமஹ வன்னி மரத்தில் இருப்பவர், வன்னி மரத்திலிருந்து வந்தவர். ஹரிஹி ஓம்.